புதுக்கோட்டையில் ரெண்டு நாள் கொஞ்சம் கேம்ப் பண்ணிருக்கேன் புதுக்கோட்டை பொன்னமராவதி அப்புறம் ரூரல் எதுக்கு பொதுவா பொதுவாக ஆலயங்கள்ல வந்து சிவ திருத்தலங்கள் வந்து இருக்கல ரொம்ப ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஒரு தெளிவில்லாமல் இருந்தது அந்த ஆரம்ப அது எப்படி இருக்கு அது என்ன நிலைமையில் இருக்கு அந்த கோயில்கள்லாம் என்ன நிலமையில இருக்கு உண்மையிலேயே அவங்க ஆரம்ப காலத்தில் ரொம்ப ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப பழமையான கோயில்கள் தானா அப்படின்னா எத்தனை வருஷம் பழமை யாரால கட்டப்பட்டது இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு பார்க்க போனா அந்த தோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலுக்கு மட்டும்தான் பேசுறேன் இப்ப நான் பேசுறது என்னுடைய பேச்சு போக வேண்டிய சேர வேண்டிய இடம் வந்து பொதுமக்கள் அல்ல பொதுமக்கள் அல்ல இறை நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாரும் சைவர்கள் மொத்தத்தில் இந்துக்கள் எல்லாருக்கும் அவங்களுக்கு மட்டும் தான் டார்கெட் அவங்களுக்கு மட்டும் தான் நான் அட்ரஸ் பண்ணுறேன் அந்த அவங்களுக்கு இது ரொம்ப தகவல் முக்கியமான ஒரு தகவலாக இருக்கலான்னு நான் கருதுறேன் என்ன காரணம்னா மொத முத இந்த ஊர் ரொம்ப முக்கியமான ஒரு புதுக்கோட்டை புதுக்கோட்டை வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு எதை கூட சிவாலயங்களை பொறுத்த வரைக்கும் மொத அந்த சோழ பேரரசுன்னு ஒரு ஆரம்பித்தவங்க அடிக்கோள் போட்டவன் விஜயாலய சோழத்தேவர்னு ஒரு ஆள் அவர் தான் அவர் ஆரம்பிக்கிறார் விஜயாலய சோழத்தேவர் தான் முதல் இளங்கோவன் முத்துரையர் ஆளை சண்டை போட்டு தோக்கடிச்சுட்டு அவங்க பவருக்கு வர்றாங்க எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு ஆனால் அது எண்ணூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கிடுவாங்க ஆரம்பிச்சதுல அவரால் கட்டப்பட்ட ஆலயங்கள் தான் ஆரம்பத்தில் முத முத கட்டப்பட்ட ஆலயங்கள் அப்படின்னா அவர் வந்த வருடம் எண்ணூத்தி அவர் அவரு அவருடைய பீரியடு முடிஞ்சது வந்து எண்ணூற்றி எழுபது அந்த இருபது வருடத்துக்குள்ள கட்டப்பட்ட மொத்த சிவாலயங்கள் மொத்தம் பதினெட்டு அந்த பதினெட்டுல உங்க மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தில் மட்டும் ஏழு தெய்வ சிவ திருத்தலங்கள் இருக்கு இந்த மாவட்டத்தில் மட்டும் ஏழு சிவ திருத்தலங்கள் இருக்கு அவரால் மட்டும் அவருடைய மகனை பத்தி சேர்த்தா நிறைய வரும் அவரால் கட்டப்பட்ட சிவாலயங்கள் மொத்தம் பதினெட்டு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் ஆந்திராவையும் சேர்த்தா சித்தூரை சேர்த்தா பதினெட்டு உங்கள் மாவட்டத்தில் மட்டும் ஒரு ஏழு இந்த ஏழையும் நான் வந்து பார்த்தேன் நான் வந்து பார்த்தேன் பண்ணோம் இந்த ஏழு மிக மிக பழமையான கோயிலுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு எண்ணூற்றி ஐம்பது அதுக்கு முன்னாடி தோழர்களால் கட்டப்பட்ட கோயில் எதுவுமே கிடையாது

அதுக்கு அடுத்தது எழுபத்தி ஒன்பது ஏழு லட்சம் அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு கோடியை கொடுத்துருக்காங்க இல்ல சார் ரோட் இந்தியாவுக்கு ஆனா அப்படி கேக்கு அப்படி சொல்றத காட்டி ஓட்டு வார்த்தை கேட்கணும் தமிழ்நாடு ஏரியா வச்சு கேட்க கூடாது உங்க கேள்வி சரியில்லை நல்ல கேள்வி ஏரியா வச்சு கேட்க கூடாது எத்தனை சின்னங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதை கேட்கணும் அப்ப எத்தனை சின்னம்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது சின்னம் அவ்வளவுதான் இதுக்கு இவ்வளவு கோடி அப்படின்னா உங்க புதுக்கோட்டைக்கு நாமம்

சட்டப்படி நடவடிக்கைன்னா இவங்கள உள்ள முடிச்சு போடணும் வேற வழியே இல்லை போடுறதுக்கு ஆளும் ஆளே வழியே இல்லவே இல்லை என்ன பண்ண முடியலை அவங்களால வேற வழியே இல்லாம தான் வந்திருக்கு அதுக்காக தான் இதே மாவட்டத்தில் இந்த மாதிரி ஆரம்பத்துல நான் ஒரு எல்லா இந்து இயக்கங்கள் என்ன எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கூட்டம் போட்டு ஆன்மீக லெவல்ல பேசி என்ன பண்ணணும் அடுத்த கட்ட நடவடிக்கை பேசுறதுக்காக உத்தேசிச்சிருக்கேன் இனிமேல் கேளுங்க சார் ஒவ்வொரு ஆளா வாங்க சார்

அற்கம்போல லூஸ் பாயேமா லூஸ்னா மெடிக்கல் சர்டிificate வாங்கணும் யார்டே டாமன் டோடு கூடிய சைக்கயாடிரிஸ்ட் வாங்கணும் அது வரைக்கும் நீங்க விடக்கூடாது அங்கருக்கும் கூடிய சிவனாடியார்கள் நெருக்கிபண்ண அர்த்த கேளு சார் அப்படியே வாங்க இருங்க சார் அப்படியே வாங்க இல்ல நீங்க சொல்லுங்க சார் சார் நீ ஐடியா நீங்க குறித்து சொல்ற குற்றச்சாட்டுகள் அனைத்துமே தமிழக அரசு காதல வாங்கினாலே தெரியல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம ஒதுக்கி இருக்காங்க அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறீங்க சார் அவங்க எடுக்காம இருக்கிறதுக்கு சார் கோயிலுக்கு எதிரானவர்கள் கோயிலுக்கு இது ஒரு ஒரு உண்மையா சொன்னா நீங்க என்ன செய்வாங்க பிஜேபி அப்படி எல்லாம் சரிங்க நேர்மையா உங்க மனசுக்குள்ள நீங்க நேர்மையா இருக்கணும் நீங்க எல்லாம் நேர்மையானவர்கள் மனசுல ஒரு செகண்ட் அடுத்த நிமிஷம் நீங்க நேர்மை இல்லாத ஆளாக இருக்க முப்பத்தி எட்டாயிரத்தி நான் ஆட்சி செய்வேன் என் மினிஸ்டர் வச்சு ஒரு கோயில் கூட நான் வரமாட்டேன் எப்படி எப்படி நல்ல கோணிங்க முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி அம்பத்தெட்டு கோயில்ல நான் கண்ட்ரோல்ல வைப்பேன் எப்படி வைப்பேன் ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வருது அந்த கோயில நான் விட மாட்டேன்றாரு சார் எல்லாம் யாருக்கும் தெரியல இந்துக்களுக்கு இந்த இயக்கன்னு எல்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வர்ற கோயில கூட நான் விட மாட்டேன் அப்படின்றாரு சீஃப் அனுப்பிச்சேன் அதுக்காக இவரை மட்டும் சொல்ல முடியாது பழைய சீஃப் அனுசிட்டார் அவர் யார் மிஸ்டார் எடப்பாடி அவரும் விட மாட்டேன்றாரு விட மாட்டேன் பதினாலு ரூபா வருவார் அதான் அதை விட மாட்டேன் சார் என்ன காரணம்னா பொதுமக்களுக்கு நான் ஒரு படம் போடுவேன் ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து இவருக்கு ஒரு படம் போடுவார் லெஜிஸ்லேச்சர்ல இப்படி நாங்க முப்பத்தி கோயில்களை ஆட்சி செய்யறோம் அதுல முப்பத்தி நாலாயிரம் கோயிலுக்கு பதினாலு ரூபா ஒரு நாளைக்கு வருமானம் அதை எடுக்கலாமா நல்லா கவனிங்க அதை எடுக்கலாமா பதினாலு ரூபான்னா கிரி போட முடியாது விளக்கு போட முடியாது எண்ணெய் போட முடியாது ஊத்துறதுக்கு வேண்டிய அர்ச்சகர்களுக்கு நெருப்படி கிடையாது அவருக்கு வாய் வயிறு இருக்கு அப்படிப்பட்ட கோயிலை எடுத்து அதுக்கு இரநூத்தம்பது ரூபா வரி போடுறாங்க வருஷத்துக்கு ரொம்ப உச்சகட்டம் சார் அது அதுக்கு அடுத்தது சார் அதனால அரசாங்கத்தை நம்ப முடியாது சார் ரெண்டு அரசாங்கமும் நம்ம ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க வரியன்னு உங்களுக்கு தெரியலையே பிரஸுக்கு எந்த பிரசுக்குமே தெரியாம போச்சு நானூத்தி இருபத்தி கோடி ரூபாய் வரி போட்டுட்டு உங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்கவா ஸோ நிர்வாக வரின்னு ஒரு வரி போடுறாங்க நிர்வாகத்துக்குள்ள கணக்கு வருமா கணக்கு தனியா இருக்குமா சார் சொல்லுங்க சார்

யாரெல்லாம் சிஎம் ஆசைப்படுறோம் வரணும் ஆசைப்படுற அவங்களை அவங்களை கொதறணும் மிஸ்டர் சிமா மிஸ்டர் அண்ணாமலாய் மிஸ்டர் அன்புமணி அப்புறம் வேற யாரெல்லாம் ஹேமலதா பிரேமலதா ஹேம மேடம் இவங்கெல்லாம் கொதறணும் கவர்மெண்ட் இவ்வளவு வரி போடுறிய அது போக நிர்வாக வரின்னு போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன வரி போடுற ஆடிட் வரின்னு போடுற நீங்க எல்லாம் மனுஷனா அப்படின்னு கேட்கறது அவங்க கேட்கணுமா நான் கேட்கறேன் அப்பா யார் கேட்கணும் அப்படிங்கிறது அவங்க தான் கேட்கணும் நீங்களும் கேட்கணும் அவங்களும் கேட்கணும் அதுக்கடுத்தது சார்

சின்னங்களுக்குன்னு கொடுப்பா அந்த சின்ன மூவாயிரத்தி ஐநூறு சின்னங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சின்னங்கள் எவ்வளவு அப்படிங்கற கணக்கு எனக்கு பத்து நிமிஷமா நீங்க இந்த கோரிக்கைகள் குற்றச்சாட்டுகள் சொன்னீங்க இதுல வந்து பாதி வந்து ஏசிய கண்ட்ரோல் இருக்குது இந்த தமிழ்நாடு அரசு இதுக்கு என்ன செய்ய முடியும் நீங்க ஏசிய மேலதான் சொல்றேன் எப்படி ஏழு கோயில மட்டும் யாரு சோழ பேரரசு அடிக்கோள் போட்ட விஜயாலய சோழ தேவரால் கட்டப்பட்ட கோயில் பதினெட்டு உங்க மாவட்டத்தில் ஏழு அந்த ஏழு டோட்டலா புறக்கணிக்கப்பட்டிருக்கு என்ன காரணம் விளக்கு இல்ல முதல்ல சோலார் லேம்ப் போடணும் அது இல்ல அவுட்டர் வால வென்க்ளோஷர் இல்ல அதுக்கு அடுத்தது கோயிலுக்குள்ள பூட்டெல்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபா பூட்டை போடுறான் ரெண்டாவது அன்றாட தினக்கூலின்னு சொல்லி நானூத்தி ஐம்பது ரூபா போட்டு ஒரு ஆளை நியமிப்பாங்க அது இல்ல இருக்கிறவங்க ஆளை காணா ஒரே ஒரு கோயில் நல்லா இருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விழுக்காடுன்னு அந்த விசாலூர் கோயில் விசலூர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு அங்க ஓரளவுக்கு திருப்தியார் கோயில் வந்து மிகப்பெரிய கோயில பின்னாடி பின்னாடி நாயக்கர்கள் வந்து எக்ஸ்பேன் பண்ணனால அது மிச்சம் எல்லாமே மன வருத்தத்தோடு இருக்கு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அறநிலையத்துறை என்ன பண்ணணும்னா மினிஸ்டர் அப்புறம் அதோடைய செக்ரட்டரி முதல்ல அவங்க பொதுமக்களுக்கு முன்னாடி வந்து தலைய அவமானத்துல குனியணும் என்ன செய்யணும் முதல்ல நீ நடவடிக்கை தான் செய்யணும் முதல்ல பொதுமக்கள் முன்னாடி வேணாம் அது பாலிட்டிக் ஆயிடும்

ஹெச்ஆர்என்ஜிக்காரன் ஓடியே போயிட்டான் ஒரு விளக்கம் கூட எடுத்துறது இல்லை மினிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வாய் ஹெச்ஆர்என்ஜி மேலே எந்த அஃபிஷியலும் பேச மாட்டேங்குது இந்த மினிஸ்டர் போன மினிஸ்டர் பேசுறதே கிடையாது அதாவது நல்ல ஒரு சைடாக அவர் அமைதியா இருந்து மேக்ஸிமம் டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க

நீங்களே கேள்வி கேட்க என்ன இப்படி கேள்வி கேட்கறாளு ஒரு மினிட்ஸ வந்தா கண்டையை புடிச்சு கேட்குறான் பயந்துக்கிரி என்ன காரணம் உங்கள்கிட்ட பொய் கேட் போட்டு உள்ள போட்டுருவான்றீங்க சார் பொய் கேத்து போட்டு உள்ள போட்டுருவான் சொல்றீங்க பயப்படுறீங்க சார் அப்படி எல்லாம் பொய் கேத்துலாம் போட முடியாது சார் சார் இப்பதான் திருப்பி சொல்றேன் கோயிலுக்காக ஆன்மீகம் சொல்றேன் அரசியல் அல்ல ஆன்மீகம் போது கோயில் சம்பந்தப்பட்டது அதுகளை காப்பா உங்க ஊர்ல இருக்க கோயில்களை முதல்ல காப்பாத்தணும்

அதனால அவங்களை கேள்வி கேட்க முடியாது இந்த கேள்வியை கேட்கிறேன் அதாவது சார் அதாவது இந்துக்களை எப்படி ஏமாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு காரியம் இருக்கு இவர் முத கொண்டு இவரையும் ஏமாத்திடலாம் என்னன்னா இந்த கோயில் இருக்குன்னா உடனே டக்குனு ஆஹா கும்பாபிஷன் கும்பாபிஷன் முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க தமிழ் கும்பாபிஷேகம் அடிக்கிறது வடமொழி சொல் கும்பங்கிறது வடமொழி நம்ம வந்து குடம் குட நீராட்டு விழா மேல தமிழ்ல இந்த குட நீராட்டு விழாவை மட்டும்தான் அரண்மையை கை செய்யணும் இருங்க சார் இருங்க வாங்குங்க என்னன்னா குடம் முழுக்க மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னா என்ன குடத்துல தண்ணி ஊத்துறது அந்த ஆகமத்தை மட்டும்தான் பண்ணணும் கோயிலோட குரணம் வைக்கிறது அதுக்கடுத்து பெயிண்ட் அடிக்கிறது அதுக்கு வேண்டிய காசு வசூல் பண்றது ஆறு கோடி ரூபாய் வசூல் பண்றது ஒரு கோடியில ஒரு ஒரு கோயில்ல இப்படி எல்லாம் பண்ணி இதெல்லாம் உன்னுடைய வேலை என்ன காரணம் சட்ட ரீதியா நீ புணரமைக்க முடியாது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க சார் ஜெயில போடணும்னா நாளைக்கு ஹைகோர்ட் நினைச்சுனா உள்ள போடலாம் ஆனா ஆள் என்னன்னா புறணமைக்கிறத அறநிலையத்துறை பண்ணவே முடியாது என்ன காரணம் சொல்றேன் புதுக்கோட்டையில ஒரு கலெக்டர் இருக்காரு

அதுக்கு ஒரு சீனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் இருக்க கூடாது அவருக்கு தகுதி கிடையாது ஏன்னா ஆர்கியாலஜிங்கிறது அப்போ ஆர்கியாலஜி யாருப்பா ஆர்கியாலஜி தொழில் துறை ஐக்ரோகிராபிக் இருப்பாங்க கல்வெட்டு ஆராய்ச்சியில் இருப்பா ஹிஸ்டாலியன் இருப்பான் நிறைய பேர் எக்ஸ்பெர்ட்ஸ் இருப்பாங்க அப்படிப்பட்ட துறைக்கு அவர் இருக்கணும் அப்படிப்பட்ட துறை இருக்க போகும்போது அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க இந்த எக்ஸ்போர்ட்ஸ் தான் புனரமைக்கணும் புனரமைச்சர் என்னதுமா சார் இருக்கிறதா இருக்கிற மாதிரி பழமே உண்மையை மாத்தாமையே செய்யறதுக்கு வேண்டிய கோடி அவங்க பண்ணுவாங்க அத அறநிலையத்துறை செய்யறோம் அதை தான் இவர் என்கிட்ட கேட்கிறார் தெரியாம கேட்கிறாரு அது என்ன சொல்றாரு ஒரு வார்த்தை அவர் இவரே அவரை ஏமாத்திட்டாங்க இவர் ஏமாந்து போயிட்டார் எப்படி ஏமாந்து போயிட்டாருன்னா சார் என்ன கும்பாபிஷேகம் பண்றாங்க கும்பாபிஷேகம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும் கும்பான்னா குடம் அபிஷேகம்னா தண்ணி அதை மட்டும் தான் அவன் பண்ணணும் அதுக்கு கீழே வரக்கூடாது அப்படின்னா அதுல ஒரு ரெப்பேரு அது இது ரெனோவேஷன் பண்ணக்கூடாது ரெனோவேஷன் புதுப்பித்தல் புதுப்பித்தல் வந்து நூறு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய கோயில புதுக்கிறது குற்றம் பாத்துக்கிடுங்க

அவரு ஸ்பெஷல் கிராண்டும் ஒரு நூறு கோடியா வச்சிருக்காரு ஆனா பதிமூணு பண்ல மொத்த எடுத்தீங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தோரா சொல்லணும்னா முன்னூறுல இருந்து நானூறு கோடி ரொம்ப ரொம்ப கம்மி எக்ஸாக்டா சொல்ல போனா ஆயிரம் கோடி மேல போகும் இந்த ஆயிரம் கோடியும் புனரமைக்கிறதுக்கு தான் அது கொடுத்துருக்காங்க இதை போய் இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல நம்ம கொடுக்கறதா கலெக்டர் எப்படி கோட்டையில் பிரஸ்காரங்க யாரும் இந்த மாதிரி ஏமாற முடியாது என்ன நானூத்தி கோடியோ வரி போடுறது உங்களுக்கு தெரியாது எல்லாருக்கும் ஐம்பது வயசு ஆகி போச்சு இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு கான்சர்வேஷனை ஹெச்ஆர்என்டி டிபார்ட்மெண்ட் சட்டப்படி அவன் பண்ணக்கூடாது அது குற்ற செயல் மீறிய செயல்னு சொல்லிட்டேன் அது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு இதை மறக்கக்கூடாது அவன் திருப்பி அதை பண்ணுறான் என்ன காரணம்னா போடுற குடம்புக்கு குடமுழுக்கு முதல் இவங்க எல்லாம் என் பரவாயில்லையா கும்பாட்சம் பண்ணுறாங்க கும்பாட்சியில் கும்பத்து மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஓடிக்கிடுது அதுக்கு மேலே நீ பண்ணக்கூடாது வேதம் ஓது எல்லாம் பண்ணு சாமி கும்பிடு உள்ள இருக்கக்கூடிய கான்சர்வேஷனை இந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும் தான் பண்ணணும் அதுக்கு எத்தனையோ கோடி இருக்குது சிஎம்கிட்ட மட்டும் நூறு கோடி ரூபா வச்சிருக்காங்க நூறு கோடி ரூபா வச்சிருக்கோம் யாத்த யாத்தை எந்த சிஎம்கிட்ட நூறு கோடி வச்சிருக்காங்க சொல்லு மாட்டேங்கிறீங்களே முப்பத்தெட்டாயிரம் கோயில் நான் கையில் வச்சிருப்பேன் ஒரு கோயில் கூட நான் வரமாட்டேன் அதான் நான் தப்பு சொல்கிறது இல்லை எங்களை தான் தப்பு சொல்லும் சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா பணம் கொடுக்குற நீ எல்லாரும் யாருக்கு

மற்ற மதத்தை தௌத்து மிச்சம் அவங்க சார் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி ஒரு மினிஸ்டர் எம்எல்ஏ எம்பி நீங்க எலெக்ட் பண்றீங்கல்ல எலெக்ஷன்ல ஒரு கோயில உங்களால் நடத்த முடியாது பிரச்சனை அதுல எப்படி வருதோ அதே மாதிரி இதுலயும் வரும் பாத்துக்கிடுங்க அதுக்கு நம்ம போகவே வேணாம் சார் சில பேர் என்ன சொல்ல இது இல்லன்னா எதுபா அவங்க எல்லாம் நல்லவங்க இல்ல நச்சு தன்மை இருக்கிறவங்க தான் அப்படிலாம் கேக்குறாங்க இதுக்கு நம்ம பதில் பின்னாடி சொல்லிக்கலாம் நல்ல கேள்வி ஆக்ட காலி பண்ணணும் எச்ஆர்என்சி ஆக்ட காலி பண்ணி மாடிவேட் பண்ணி டெமோக்ராட்டிக்கா கொண்டு வரணும் எவன் நம்பிக்கை இல்லையோ அவனுக்கு இடம் கிடையாது

இதுல ரொம்ப ஓவர் சார் அறுநூத்தி ஐம்பத்தி கோடினா ஏசைக்கு அந்த அம்மா கொடுத்திருக்க பணமே ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி கோடி அதுல பாதி கோடியே இங்க நம்ம வரியா எடுக்கிறான் சார் ஏன் எப்ப வரியா எடுக்கிறான்னா இந்த இந்த வரியா அவன் போடுறான் அது ரொம்ப தப்பு அது அதனால விமோச்சனை நம்ம இவங்களை நம்பி இருக்கிறதுல நம்ம போராடுறதுல ரெண்டாவது வயசானவங்களை இழுத்து கிழத்து நான் ரொம்ப மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன் செப்பரேட்டா இண்டிவிஜுவல் ஒரே ஆள் சண்டை போட்டு இருக்கேன் எல்லாரும் வர்றாங்க வர்றாங்க கொஞ்சம் கொஞ்சமா வர முடியும் இளைஞர்களை ஆனா கோயில விட்டு வெளியே போக சொன்ன ஒரே கட்சி ஒரே ஒரு லீடர் மட்டும் நான் பார்த்து கேள்விப்பட்டேன் மிஸ்டர் அண்ணாமலைன்னு சொன்னாங்க நான் வந்தேன் அப்படின்னா சார் பாலிட்டிஷியன் கிடையாது பிஜேபி நாளைக்கு ஓட்டு பண்ண சொல்றேன் கோயிலை விட்டு வெளியே போவேன் கோயிலை விட்டு வெளியே போனேன் இன்னும் கொஞ்சம் அவர் சொல்லணும் அதுக்கு வேண்டிய மெஜாரிட்டி அவருக்கு கிடைக்கும் அதனால் புல்ல அவரை நம்பி ஆனா நல்ல கருத்து அவர் ஏக ஒத்து போடுற மாதிரி வருது மற்றவங்களும் சொல்லணும் சசிமான் சிவான் சொல்லணும் மெஸ்டர் மேடம் வேணால்தான் அவங்க சொல்லணும் அன்புமணி சொல்லணும் மிஸ்டர் அன்புமணி சொல்லணும் எல்லாரும் சொன்னாங்கன்னா கோயில் நம்ம உங்கள் கோயில் சார் இதே சார் இன்றைக்கி வருக்காலம் வந்து இளைஞர்கள் ஆனால் இளைஞர்களில் தண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக ட்ரக் எடுத்து அலையரா இருக்குமா இளைஞர்கள் இளைஞர்கள் யூத் ஹெல்த் ஸ்பாயில் தை சார் போலீஸ் ஆப்ஷன் அந்த காலத்தில் நாங்கள் வேலை போது சார் இடுப்பு எலும்பு நடுங்கும்